எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல second July and third July two thousand twenty ஃபைவோட முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து ஜூன் மாசத்தோட PassengerVechicle ஹோல்சேல் டேட்டா வந்து வந்திருக்கு. ஓவராலா அந்த PassengerVechicle செக்மெண்ட்ல வந்து சேல்ஸ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. மூணு லட்சத்தி இருபதாயிரம் வண்டி தான் வந்து வித்திருக்காங்க. அதே மாதிரி ரீட்டைல் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸும் நாலு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இதுல வந்து மகேந்திரா அண்ட் மகேந்திரா மட்டும்தான் லாஸ்ட் இயர் ஜூன்ல வித்ததை விட பதினெட்டு பர்சன்ட் அதிகமாக வித்திருக்காங்க. மற்ற எல்லா கம்பெனிஸுமே, பெரிய கார் கம்பெனிஸுமே நெகட்டிவ் க்ரோத் தான் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகி வந்து பதிமூணு பர்சன்ட் கம்மியா இருக்கு. டாடா மோட்டார்ஸ் வந்து பதினஞ்சு பர்சன்ட் கம்மியா இருக்கு. ஹூண்டாய் பன்னெண்டு பர்சன்ட் கம்மியா இருக்கு. அண்ட் BajajAuto வந்து பதினாறு பர்சன்ட் கம்மியா இருக்கு. இதுல வந்து டாடா மோட்டார்ஸ் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்ல கன்ஸ் டிஸ்கஸ் பண்ண மாதிரி நான் வந்து அப்பப்போ கன்சிடர் பண்ற ஸ்டாக் தான். இது வந்து ரெண்டா ஸ்பிளிட் ஆக போகுது. ஸோ அந்த ஒரு பேசிஸ்லையும் இதை வந்து நான் கன்சிடர் பண்றேன். பிஇ ரொம்ப கம்மி comparative to other automobile companies. Mahindra and Mahindra வந்து மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு, இதோட பிஇ வந்து ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் இது இதில் கொஞ்சம் கடன் வேற இருக்கு. இது ஒரு ஹோல்டிங் கம்பெனிங்கிறதுனால ஸோ அந்த ஷேர் வந்து நான் வந்து பெருசாக வாங்கினதில்லை. அடுத்து வந்து அந்த ஆட்டோமொபைல் செக்டர்ல இன்னொரு டெவலப்மெண்ட் என்னன்னா TVS மோட்டார் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இவி வெஹிக்கிள் இருக்கு. அதுக்கு பேர் வந்து ஐ கியூப். அதுல வந்து புது வேரியன்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுபடி அவங்க என்ன சொல்றாங்கன்னா three point one K watts battery வந்து அது ரேஞ்ச் வந்து நூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். ஒரு டைம் நீங்க சார்ஜ் பண்ணீங்கன்னா நூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன்ல வந்து இந்த இவி டூ வீலர் வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன்ல TVS வந்து முதல் பிளேஸ்ல இருக்கு. இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு யூனிட்ஸ் வந்து TVS வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. பஜாஜ் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது யூனிட்ஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகி செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ ரெண்டுக்குமான கேப் வந்து கொஞ்சம் நேரோ தான். பட் ஆனால் TVS தான் வந்து டூ வீலர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. TVS வந்து பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன், அது வந்து ரொம்ப காஸ்ட்லி. அந்த ஷேர் வந்து நான் கன்சிடர் பண்ணதில்லை. பஜாஜ் வந்து பிஇ வந்து முப்பத்தொன்னு, இதை நான் ப்ரீவியஸாக வாங்கியிருந்தேன், நடுவில் வித்துட்டேன். இப்போ வந்து இதுவும் கொஞ்சம் ஓவர் வேல்யூடாக தான் இருக்கு. இதை வெயிட் பண்ணி ஒரு செவன் தௌசண்ட் கீழே வந்தால் நம்ம கன்சிடர் பண்ண ட்ரை பண்ணலாம். அடுத்து பேங்க்ஸோட ப்ரொவிஷனல் ரிசல்ட்ஸ் அப்டேட் வந்து வந்திருக்கு. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த குவார்டர் ஒன்ல வந்து அவங்களோட டெபாசிட் வந்து nine point three eight percent வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி அவங்களோட கிராஸ் அட்வான்சஸ் வந்து ten point four four percent increase ஆயிருக்கு, அதாவது கடன் கொடுக்கறது. இந்த ஷேர் வந்து இப்போ நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயில இருக்கு. பிஇ ரேஷியோ ரொம்ப கம்மி, five point nine eight. Book வேல்யூவே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா. ஸோ புக் வேல்யூ விட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட வந்து டிஸ்கவுண்ட்ல தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம சேனல்ல மொத மொதல் போட்ட வீடியோ வந்து இந்த தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்கோட Q four results, last quarter results வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இந்த ஷேரை வந்து நான் கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த வீக்கும் இந்த ஷேரை வந்து ஒன்று கன்சிடர் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அண்டர் வேல்யூ. பட் ஆனால் இதில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது, லீகல் இஷ்யூஸ் இருக்குது. ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அது சார்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் இந்த பேங்க் வந்து க்ரோ ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து SouthIndianBank அவங்களோட அப்டேட் கொடுத்துருக்காங்க. டெபாசிட் வந்து year on year nine point zero seven percent வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அட்வான்சஸ் வந்து eight point zero two percent வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஷேர் பற்றி முன்னாடி வீடியோஸ்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து அதே மாதிரி இண்டஸ்இன் பேங்க், அந்த நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்தோம், அவங்க வந்து மூணு பேரை வந்து ஆர்பிஐக்கு வந்து சிஇஓ, புது சிஇஓ அப்பாயின்ட் பண்றதுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க லிஸ்ட்டு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்பிஐ வந்து அந்த ப்ராசஸ் வந்து எக்ஸ்பிளைட் பண்ணலாம், ஏன்னா ரெண்டு மாசத்துக்குள்ளேயே அந்த புது சிஇஓ வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஸ்விக்கி வந்து நைன்டி நைன் ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு கடை மாதிரி ஒன்று வந்து ஆப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்லேயே ஒரு ப்ரொவிஷன் மாதிரி அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து அதில் இருக்கிற ஐட்டம்ஸை வந்து இண்டிவிஜுவலாவோ இல்லை டோட்டலாவோ நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஈக்குவல் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன மாதிரி ஆர்டர்ஸ் இருக்குன்னா, ரோலு, பாவ் பஜ்ஜி, மோமோஸ், அப்புறம் வந்து தாலிஸும் இருக்குது, வெஜ் வந்து ஸ்பெஷல் தாலிஸ் ரெண்டுமே இருக்குது. பட் ஆனால் நீங்கள் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கீழே, அது இப்போ உதாரணத்துக்கு ஒரு எழுபத்தொம்போது ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து டெலிவரி ஃபீ இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி இருக்கும், அதோட சேர்ந்து அதோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் ஆனால் ஸ்விக்கி வந்து ஆல்ரெடி ரொம்ப லாஸ் மேக்கிங் கம்பெனி. இப்போ வந்து ஷேர் வந்து முந்நூற்றி எண்பத்தாறு ரூபாயில இருக்கு. இதோட ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து அறுநூத்தி பதினேழு. ஆக்சுவலி இதோட பிஇ வந்து நெகட்டிவ்ல இருக்கும், ஏன்னா இது வந்து இன்னமும் ப்ராஃபிட் பண்ணல. ஸோ இந்த ஷேர்லாம் வந்து கன்சிடர் பண்ணாம இருக்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த ஷேர் கன்சிடர் பண்ணதே கிடையாது. ஸ்விக்கி மட்டும் இல்லை, இந்த நியூ ஏஜ் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லப்படுற வரிசையில் இருக்கிற ஓலாவும் அதே கதை தான். ஃபிஃப்டி டூ வீக் ஹை பார்த்தீங்கன்னா நூற்றம்பத்தேழு ரூபாயில இருந்தது, இப்போ வந்து வெறும் நாற்பது ரூபாய்க்கு இருக்கு. அவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் ஆயிட்டு இருந்தாலும் அவங்களால வந்து ப்ராஃபிட்டபிள் கம்பெனியா மாற முடியல. ஸோ ஸ்விக்கி, ஓலா இது ரெண்டுமே வந்து இன்னமும் ப்ராஃபிட் பண்ணல. பெருசா அடுத்து என்ன நடக்கும், அவங்களோட பிஸ்னஸ் எப்படி பேன் அவுட் ஆகும் அப்படிங்கிறதும் நமக்கு எந்த ஃபியூச்சரும் தெரியல. ஸோ அதனால அந்த ரெண்டு ஷேரையுமே அவாய்ட் பண்றதுக்கு நல்லது. அடுத்து DrReddy. DrReddy வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட கியூ ஃபோர்ல வந்து ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். அதாவது இந்த இயரோட கியூ ஃபோர்ல. அதுக்கு முக்கியமான காரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ்ல வந்து அவங்களோட முக்கியமான ஒரு காம்பனண்டோட இது வந்து பேட்டர்ன் வந்து முடிய போகுது. ஸோ அதனால அங்க வந்து ஒரு காம்படிஷன் இருக்கும். அதனால வந்து எங்களுக்கு வந்து அந்த அந்த குவார்டர் ஃபோர்ல வந்து, அதாவது February two thousand twenty six அங்கே வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கலாம். பட் ஆனால் அதை வந்து டேக்கிள் பண்றதுக்கு நாங்கள் வந்து ரெண்டு அப்ரோச் எடுக்க போறோம். ஒன்று வந்து என்னன்னா, அவங்களோட கோர் பிஸ்னஸ், அதாவது A P I, generics, branded generics, biosimilars இதெல்லாம் பண்றதுல நாங்கள் வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண போறோம். அதே மாதிரி Consumer health care, biosimilars and novel molecules இந்த மாதிரி புது செக்மெண்ட்லையும் நாங்கள் வந்து பில்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்ட்னர்ஷிப்ஸ் அண்ட் அக்விசிஷன்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் நாங்கள் ஃபியூச்சரில் பண்ணுவோம். அதே மாதிரி அந்த நிக்கோட்டன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி, நிக்கோட்டின் வந்து அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராசஸ் மாதிரி அவங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதையும் வந்து நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். யூரோப்பில் அதுக்கப்புறம் இருக்கிற கண்ட்ரீஸ்லையும் நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் கொண்டு போக போகிறோம், எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த DrReddy ஷேர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொரு ரூபா. பட் ஆனால் பிஇ பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஏழு ஏழு. இந்த ஃபார்மா செக்டர்ல இது வந்து ஒன் ஆஃப் the கொஞ்சம் அண்டர் வேல்யூ ஸ்டாக்னு சொல்லலாம். நான் ப்ரீவியஸாக ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கன்சிடர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஐயாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. அதுக்கப்புறம் ஒன் இஸ்ட் ஃபைவ் ஸ்பிளிட் பண்ணாங்க. இப்போ வந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரூபாயில் இருக்கு. இந்த ஷேர் வந்து நான் அப்பப்போ கன்சிடர் பண்ற ஸ்டாக் தான். இப்போ DrReddy கன்சிடர் பண்ண முடியலன்னா நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஃபார்மா பீஸ் வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். இன்னொரு ஃபார்மா கம்பெனியான Lupin வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட கன்சியூமர் ஹெல்த் கேர் பிஸ்னஸை வந்து தனி கம்பெனியாக பிரிக்க போறாங்க. Lupin life consumer health care லிமிடெட்னு. அது வந்து ஜூலை ஒன்னுல இருந்து ஒரு சப்சிடரியா இவங்களுக்குள்ளேயே அது வந்து இயங்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. பட் ஆனால் பிஇ வந்து இருபத்தெட்டு. ஸோ இந்த ஷேர் வந்து நான் கன்சிடர் பண்ணதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் ஓவர் வேல்யூ ஸ்டாக்கு. அடுத்து Dabur இந்தியா. Dabur இந்தியாவில் ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அந்த ப்ராடக்ட் வந்து ஹஜ்மலோ. அது வந்து அவங்க வந்து ஆயுர்வேதிக் டேக் போட்டு பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து பே பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் கவர்மெண்ட்ல இருந்து அவங்களுக்கு நோட்டீஸ் போயிருக்கு என்னன்னா, இது வந்து ஒரு கேண்டியா இல்லை ஆயுர்வேதிக் ப்ராடக்டாங்கிற டெஃபினேஷன் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா கேண்டியா இருந்தால் அதுக்கு வந்து அவங்க பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொடுக்கணும். ஸோ இந்த இஷ்யூ வந்து அவங்களுக்கு ஒரு ஷோகேஸ் நோட்டீஸாக போயிருக்கு. கம்பெனி வந்து இதுக்கு இன்னும் பதில் தரல. ஆக்சுவலி Dabur இந்தியா வந்து ஒரு எஃப்எம்சிஜி, அவங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொன்னு, பிஇ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு, அதோட ஃபிஃப்டி டூ ஐயா இருந்தது அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு ஓவர் வேல்யூ ஸ்டாக் தான். இதோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு இன்னொரு எஃப்எம்சிஜி ஸ்டாக்கான ஐடிசி வந்து அவங்ககிட்ட நிறைய பிஸ்னஸும் இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து ஐடிசி வந்து அப்பப்போ கன்சிடர் பண்றேன் நான். அடுத்து Asianpaints, அவங்க மேல வந்து கிராசிம் வந்து காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி டாமினன்ட் பொசிஷன் இருக்கிறதுனால அந்த ட்ரேட் ப்ராக்டிஸ் வந்து அன்ஃபேரா பண்றாங்க, டீலர்ஸ்க்கு வந்து ஆப்ளிகேஷன்ஸ் வந்து சப்ளிமெண்டரி ஆப்ளிகேஷன்ஸ் கொடுத்து எங்க ப்ராடக்ட்டை வளர விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் காம்படிஷன் கமிஷன் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிச்சு, Asianpaints மேல கிராசிம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை. அடுத்தது ஐடி கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் பத்தி ஒரு அவுட்லுக் வந்திருக்கு. என்னன்னா ஆல்ரெடி வளர்ந்து முடிச்ச இன்ஃபோசிஸ், டெக் மகேந்திரா, விப்ரோ இந்த மாதிரி கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது மிட் கேப் ஐடி கம்பெனிஸ் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு கியூ ஒன்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த mid cap segment I T companies எல்லாமே பயங்கரமான ஓவர் வேல்யூடு. அந்த ஸ்டாக் எதையுமே நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியாது. Coforge வந்து எழுபத்தொம்போது பிஇல இருக்கு, பெர்சிஸ்டன்ட் வந்து அறுபத்தி ஏழு பிஇல இருக்கு. அப்புறம் Mphasis and L T Mindtree L T I Mindtree இது ரெண்டுமே முப்பத்தஞ்சு பிஇ கிட்ட இருக்கு. ஸோ இப்பயுமே ஐடி ஸ்டாக்ஸ்ல இந்த மிட் கேப்பை கன்சிடர் பண்றதை விட ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஐடி ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்றதும் அதை ஐடி பீஸா கன்சிடர் பண்றதும் தான் நமக்கு நல்லது. நான் வந்து ஐடி பீஸ் தான் அப்பப்போ கன்சிடர் பண்ணிருக்கேன்.
அடுத்து டெலிகாம் கம்பெனிஸ், நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு கம்பெனிஸ் தான் டாமினன்ட் பிளேயர்னு ஆயிடுச்சு. ஒன்று வந்து ஏர்டெல், இன்னொன்று வந்து ஜியோ. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த குவார்டர் ஒன்ல வந்து அவங்களோட க்ரோத் வந்து நல்லா இருக்கும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆட் ஆயிருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி ஒரு டேட்டா வந்திருக்கு. மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்து இப்போ March two thousand twenty five வரைக்கும் அவங்க வந்து மிட் கேப் கம்பெனிஸ்ல வந்து ஓனர்ஷிப்பை கிட்டத்தட்ட டபுள் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினெட்டு கம்பெனிஸ்ல வந்து அவங்க முன்ன வச்சிருந்த ஓனர்ஷிப் இப்போ கிட்டத்தட்ட டபுள் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் லார்ஜ் கேப் செக்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறுமனே ஒரு நாலு கம்பெனியில தான் அந்த மாதிரி அவங்களோட ஓனர்ஷிப் வந்து டபுள் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மிட் கேப் கம்பெனிஸ்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. மக்கள் போடுற எஸ்ஐபி பணத்தை வச்சு மிட் கேப் செக்மெண்ட்ல வாங்கிட்டே இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா லாஸ்ட் டூ இயர்ஸா மிட் கேப் கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, பட் ஆனால் பெருசா ஷேர்ஸ் வந்து கீழே விழல. அதுக்கு முக்கியமான காரணமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து வாங்குறது வந்து இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்தது ப்ரொமோட்டர் செல்லிங் ஸ்ப்ரீ. நம்ம ரீசெண்டாக வீடியோஸ்லேயே பார்த்துருக்கோம், பெரிய பெரிய கம்பெனிஸ், லிஸ்டாக இருக்க கம்பெனிஸ், ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்னு எல்லா சைடுமே ப்ரொமோட்டர்ஸ் வந்து வேல்யூவேஷன் ஹையாக இருக்க டைம்ல அவங்களோட ஷேர்ஸ் வந்து வித்துட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த லாஸ்ட் குவார்டர் கியூ ஒன்ல மட்டும் லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது ஏழு மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ரொமோட்டர் சேல். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஓவராலாவே நாலு புள்ளி ஆறு ஒன்று ட்ரில்லியன் ஒர்த் ஆஃப் ஷேர்ஸ் தான் வந்து ப்ரொமோட்டர்ஸ் வித்துருந்தாங்க. இப்போ இந்த இயர்ல ஆறு மாசம் தான் முடிஞ்சிருக்கு, இதுக்குள்ளேயே மூணு ட்ரில்லியன் ஒர்த் ஆஃப் ஷேர்ஸை வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து வித்துருக்காங்க. அடுத்தது ETF. இடிஎஃப்ல மக்கள் வந்து பணம் போறது அதிகமாக இருக்கு. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல கிட்டத்தட்ட ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் வந்து மக்கள் வந்து அதிகமாக வந்து இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஜென்ரலான ஃபினான்ஷியல் நியூஸஸ். அமெரிக்கால வந்து ட்ரம்ப் வந்து அது Onebigbeautifulbill அப்படிங்கறத வந்து கொடுத்திருந்தாரு. அது வந்து செனட்ல பாஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ரொம்ப க்ளோஸ் நேரோ மார்ஜின் தான் பாஸ் ஆயிருக்கு, ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டின்னு. ஆக்சுவலி டை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடென்ட்டோட டை பிரேக்கிங் ஓட்டு வந்து ஃபேவரபுளாக விழுந்ததுனால பில் வந்து பாஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ்க்கு வந்து இந்த பில்லு போகும், அங்கே தான் வந்து ஃபைனல் அப்ரூவல் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி இந்த பில் வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஒரு business personal income tax cut கொடுத்துருந்தாரு. அது வந்து இப்போ எக்ஸ்பைரி ஆகுது இந்த வருஷம். அதை வந்து திரும்ப பர்மனன்ட் ஆக்குற மாதிரி அந்த ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அதே மாதிரி இமிகிரேஷன் கிராக் டவுனுக்கு ஒரு பத்து பில்லியன் டாலருக்கு மேலான பணத்தை வந்து அதில் செலவு பண்ண போறோம் அப்படின்னும், ஜோ பைடன் பீரியட்ல வந்து கிரீன் எனர்ஜி இன்சென்டிவ்ஸ்னு சொல்லி நிறைய கம்பெனிஸ் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையுமே இந்த பில் மூலமா அவர் வந்து தூக்கிட்டாரு. அதே மாதிரி அமெரிக்கால வந்து சேஃப்டி நெட் ப்ரோக்ராம்ஸ் நிறையா இருக்கும் ஃபுட் அண்ட் ஹெல்த் பேசிஸ்ல, அதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து டைட்டன் பண்ணிட்டாரு. ஸோ இந்த பில் பாஸ் ஆச்சு அப்படின்னா ஆல்ரெடி அமெரிக்காவுக்கு முப்பத்தாறு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் கடன் இருக்கு டாலர்ஸ், அது வந்து இன்னும் three point three trillion dollars வந்து ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லி எஸ்டிமேட் பண்றாங்க.
அடுத்து வந்து U S India trade deal. Actually அந்த டெட்லைனான ஜூலை நைன் வந்து முடிய போகுது. பட் ஆனால் ட்ரேட் டீல் வந்து இன்னும் அட்டைன் ஆகலை. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, யூஎஸ் வந்து இந்தியா வந்து நிறைய வந்து நிறைய செக்டர்ஸ்ல டேரிஃப் வந்து கட் பண்ணணும், முக்கியமாக அக்ரிகல்ச்சர்லையும் ஆட்டோ செக்டர்லையும் வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி புஷ் பண்றாங்க. அதே மாதிரி மார்க்கெட் ஆக்சஸும் வந்து எங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து இந்த ட்ரேட் டீல் வந்து இன்னும் முடியல. ஜூலை நைன்த் முடியல அப்படின்னா அந்த டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் டேரிஃப்ங்கிறது எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அப்ளை ஆயிடும். அடுத்து Gold பிரைஸ். இன்னைக்கு Gold வந்து கிராமுக்கு நாற்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாயில இருக்கு. அடுத்து ஜூனோட மேனுஃபேக்சரிங் பர்ச்சேசிங் இண்டெக்ஸ் வந்து பிஎம்ஐ இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலி இந்த தடவை நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் ஃபோர்டீன் மந்த்ஸ்ல இதுதான் ஹையஸ்ட். அடுத்து வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது two trillion worth of incentives வந்து அவங்க கொடுக்க போறாங்க. One point zero seven trillion வந்து எதில் பண்ண போறாங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஜென்ரேட் பண்றதுக்காக அவங்க பண்ண போறாங்க. இதன் மூலமா தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் ஜாப்ஸ் வந்து ரெண்டு வருஷத்துல ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதை அவங்க எப்படி பண்ண போறாங்கன்னா கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் வந்து கொடுக்க போறாங்க. அதன் மூலமா யாரெல்லாம் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களோ இந்த பீரியட் ஆஃப் டைம்ல சேலரி பேஸ் பண்ணி அவங்க அந்த கம்பெனிஸ்க்கு இன்சென்டிவும் வேலைக்கு வர எம்ப்ளாயிஸ்க்கு இன்சென்டிவ்னு சொல்லி ரெண்டு விதமாகவும் அந்த ஸ்கீம்ல வந்து இன்சென்டிவ்ஸ் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸ் வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செக்டர்ல வந்து நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம், அதன் மூலமா எக்கானமி வந்து நாங்கள் க்ரோ பண்ண போறோம் அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் லாஸ்ட் டூ டேஸ்ல நடந்த முக்கியமான financial and stock related news. இந்த வீடியோல இருந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க Stockmarket ல இல்ல பொருளாதாரம் சார்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.